அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நிறைவு ஒட்டி கோவை மாநகர மாவட்ட திமுக சார்பில் செயலாளர் கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் பொறுப்பு வகித்து அகில இந்திய அரசியலில் சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்த முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஏழாவது நினைவு நாளையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் அமைதி பேரணி மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் கோவை சித்தாபுதூர் வி கே கே மேனன் சாலை ஆவாரம்பாளையம் சாலை சந்திப்பிலிருந்து காந்திபுரம் அண்ணா சிலை அருகே உள்ள முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா பழனிசாமி மாநகர் மாவட்ட திமுக கழக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ் தளபதி இளங்கோ கல்பனா செந்தில் பொருளாளர் எஸ் எம் பி முருகன் மேயர் ரெங்கநாயகி ராமச்சந்திரன் தலைமை கழக நிர்வாகிகள் தீர்மானக்குழு இணை செயலாளர் பி நாச்சிமுத்து சட்டத்துறை இணை செயலாளர்கள் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி மற்றும் திமுக கட்சியின் அனைத்து தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் அன்பு தலைவர் தலைவர் அவர்கள் மறைந்து ஏழாவது ஆண்டு நினைவஞ்சலி இன்று கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தலைவர் கலைஞரவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற நிகழ்ச்சியும் அதே போலவே அமைதி அமைதியாக அமைதி பேரணி வந்து தலைவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சி கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடைபெற்றது முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே கட்டாயமாக இந்தி மொழி திணிக்கப்பட்ட நேரத்தில் கொஞ்சு மொழி தமிழ் இருக்க இந்தி மொழி நமக்கெதற்கு என்று எண்ணி ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள்வி நாடி வந்த நாடி ஈதல்லவே என்று கையல் வில் புளிக்குடி ஏந்தி ஆரூர் வீதிகளிலே பதினான்கு வயதில் கால்ச்சட்டை அணிந்த அந்த காலகட்டத்திலேயே இந்த இனத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட மகத்தான தலைவர் மாம்பெரும் தலைவர் சரித்திரம் பேசுகின்ற அற்புதமான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பது ஆண்டு கால தலைவராக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்திய திருநாட்டிலே மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு வலிமைமிக்க இயக்கமாக மாற்றிய பெருமை தலைவர் கலைஞர் அவர்களை சாரும் ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத ஆற்றல் மிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் செயல்பட்டிருக்கிறார் அது மட்டுமல்ல ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை வரலாற்றில் ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக அவர் செயல்பட்டிருக்கிறார் பொதுப்பணித்துறை அமைச்சராக அவர் செயல்பட்டிருக்கிறார் இந்திய திருநாட்டிலே பல பிரதமர்களை தேர்வு செய்த அங்கீகாரம் செய்த மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கீழ்நிலையிலிருந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய தலைவர் தலைவரவர்கள் வரலாற்றிலே நிலைத்து நிற்கத்தக்க வகையில் வழங்கியிருக்கிறார் குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவர்கள் தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே தான் தண்டுமாரியம்மன் கோவில் அருகில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மேம்பாலம் உள்ளிட்ட அதை போலவே பத்தொன்பது லட்சம் சதுரடியில் முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பீலமேட்டில் ஓப் காலேஜ் பகுதியில் டைட்டல் பார்க் குறிச்சி சுந்தராபுரத்தில் தொழில்பேட்டை சிட்கோ தொழில்பேட்டை மோபுரி அண்ணா தொழில்பேட்டை இப்படி பல்வேறு சிறப்பான திட்டங்களை கோவைக்கு வழங்கி கோவையை மேம்படுத்திய கட்டமைத்த மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவர்களுக்கு இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய நினைவை அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில் இந்த புகழ் நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது